Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை எபேசியர் எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Book of Ephesians chapter six verse ten. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்தத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் சத்தத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற வார்த்தை அதுதான். கடைசி நாட்கள்ல பலனா இருக்கணும். சத்தத்தின் வல்லமையில பிசாசுடைய தந்திரங்கள், சத்துருடைய தந்திரங்கள், போராட்டங்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் ஜெயிக்கணும்னா, நின்று ஜெயிக்கணும்னா சத்துவத்தின் வல்லமையில பலப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். ஆகையினால்தான் ஜெபம் குறையக்கூடாது, வேத தியானம் குறையக்கூடாது, சபை கூடுதல் குறையக்கூடாது, தேவனோடு உட்கார்ந்து சஞ்சரிக்கிற அனுபவம் குறையக்கூடாது, தேவனோடு பல மணி நேரம் ஜெபிக்கிற அனுபவம் குறையக்கூடாது, பரிசுத்த ஜீவியம் குறையக்கூடாது, கர்த்தருக்குள்ள இருக்கிற விசுவாசம் குறையக்கூடாது, ஆண்டவரை பற்றி கொள்கிற அந்த உறுதி குறையக்கூடாது. இது நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் சத்துருடைய போராட்டம், மந்திரம் தாக்குது, சூனியம் தாக்குது, செய்வினை தாக்குது, இருள் தாக்குது? காரணம் என்ன பிள்ளைகளே? சத்துவத்தின் வல்லமையில நம்ம பலப்படலை. பலப்படாதனால்தான் சத்துருவுடைய பலன் உன்னை மேற்கொள்கிறது. சத்துருடைய பலன் உன்னை மேற்கொள்ளலாமா? நீ சத்துரு மேற்கொள்ளக்கூடிய பலன் உள்ள உடைய பாத்திரமா கர்த்தர் வைக்க விரும்புகிறார். சத்துரு மேற்கொள்ளக்கூடிய பாத்திரமாய் கர்த்தர் வைக்க விரும்புகிறார். வானம் திறக்கப்படுகிறது. இன்றைக்கு அந்த வல்லமை தருவாராக, பலனை தருவாராக. வார்த்தையில பலப்படுங்கள், சத்தத்தின் வல்லமையில பலப்படுவீர்கள், கர்த்தருடைய அபிஷேகத்துல பலப்படுங்கள். சத்துருவை மேற்கொள்ளக்கூடிய பலனை கர்த்தர் கொடுப்பார். இயேசு நாமத்தினாலே இப்பொழுது வானம் திறக்கப்படுது. ஏதோ ஒரு சத்துருடைய போராட்டத்துல நான் கட்டப்பட்டிருக்கிறேன், வாழ முடியல, கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களா? ஆண்டவருடைய கரம் உங்களை தொட்டு விடுதலை கொடுக்கறத பாக்குறேன். இப்பொழுதே ஒரு அபிஷேகம் இறங்குது, அக்கினி இறங்குது, வல்லமை இறங்குது, உங்கள் கண்காண அற்புதம் நடக்குது. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. நான் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது தூதன் அபிஷேக தைலத்தை எடுத்துக்கொண்டு உன் சிரசின் மேல் ஊற்றுகிறதை நான் பார்க்கிறேன். பெற்றுக்கொள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால். இன்றைக்கே விடுதலை உண்டாகட்டும். Right now that God is delivering you from all the bondages, my brother. Take it, receive it. Thank you, Lord. இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை காண்பார். சத்துருடைய போராட்டம் முறிக்கப்படுது, மரண கண்ணி தெரிக்கப்படுது, பிரச்சனை பிரவாகம் உடைக்கப்படுது, பாதாள கட்டுகள் சுக்குநூறாய் சாம்பலாய் போடுவாராக. இயேசு நாமத்தினாலே ஜெயமெடுக்கிறேன். ஆளுகை செய்யும். Amen, amen, amen. God bless you.